அங்கிள் என்ன அப்படி பார்க்காத, அங்கிள் என்ன அப்படி பார்க்காத.
பாக்குற மாதிரியாடா இருக்குது அது.
அப்ப கொஞ்சம் பவுடர் போட்டு விட்டு போடா.
பவுடர் போட்டு விட்டு போடா.
ப்ளீஸ் என்ன அப்படி பார்க்காத, அண்ணன் என்ன அப்படி பார்க்காத.
என்னடா ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நீ போய் சொல்றாம்லடா, நீ போய் சொல்றாம்லடா.
No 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 referee, அவன் போய் சொல்றான்.
அதாவது பசங்க வந்து ஆண்டில இருந்து ஆயா வரைக்கும் எல்லாத்தையும் பார்ப்பானுங்க, அது வந்து இயற்கை.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
ஆனால் பொண்ணுங்க வந்து அவுத்து போட்டு வந்து பார்க்குறாங்க பார்க்குறாங்கன்னு சொன்னால் அது எப்படி? முதல்ல நீங்கள் வந்து ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பசங்க மேலே குறை சொல்லுங்க. ஏன்னா இங்கே தப்பு வந்து ரெண்டு பேர் மேலேயும் இருக்குது.
உனக்கு யாருப்பா சொன்னது? யோ நடிக்காத, உனக்கு தெரியாது. டேய் யாரா நடிக்கிறா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
சொல்றேன் பங்கு, ஏதோ எறாம போதும்ட்டு இருந்தேன், ஆனா சுறாமினே கிடைக்கும் சொல்றது அன்னைக்கு கூட நினைச்சு பார்க்கல பங்கு.
இந்த வெள்ளைக்காரிகளுக்கெல்லாம் எந்த ஒரு அவசியமும் இல்லை, வந்து பீரோ காட்டணும் பலூன் காட்டணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. சும்மா வந்து நின்னா போதும், வீவ்ஸ் அள்ளும். அது இல்லாமல் நம்ம பசங்க வந்து வாயை திறந்து வச்சு பார்த்துட்டு இருப்பானுங்க.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல அன்னைக்கு பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னது?
எருமை மாட்டு.
இப்போ உன்ட்ட என்ன இருக்கோ அத பூரா ரெவண்டு செட்டா கொண்டாந்து அடுக்கு போ. சரிண்ணே.
வேண்டாம்டா, அவ சொல்றாட்டு போகாத. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ரீசெண்ட் டேஸில் இந்த கர்மம் தான்ப்பா ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த கர்மம் எந்த வகையான கர்மமும் தெரில. வர பொண்ணுங்கள்லாம் இந்த கர்மத்தை தான் ரீல்ஸாக பண்ணுறாங்க. அதுலேயும் பெஸ்ட்டு கர்மம்னா நம்ம ஒத்தகை பண்ணதான். நம்ம ஒத்தகை பண்ணது தான் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் சொல்லுங்கள், ஒத்தகை பண்ணது நல்லா இருந்துச்சா, இல்லை இந்த பொண்ணு பண்ணது நல்லா இருந்துச்சா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒத்தகை தான்.
Like it. This is brilliant, but I like this.
Tongue, tongue, your body is so sweet, sweet, sweet. Invite me if you come.
Suspend பண்ணுவியா? டிஸ்மிஸ் பண்ணுவியா?
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ குரலி வித்தையா?
படிக்க 5000 ரூபா இருந்தா காய்கறி கடை வைப்பேன், 50,000 ரூபா இருந்தா மளிகை கடை வைப்பேன், 5 லட்சம் இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன்.
அந்த டீ கடை பாக்கி ஒரு 200 ரூபா கொடுத்தா நல்லா இருக்கு.
யாருக்கிட்ட வந்து 200 ரூபாய் கேக்குற? ராங் நம்பர் பையா.
எவன்கிட்டயும் கை நீட்டி 10 பைசா வாங்குற அவசியமும் கிடையாது. எவன் முன்னாலே அனாவசியமா குடிச்சு நிக்கிற தேவையும் கிடையாது. வெளியே போயா. போடா சொட்ட.
இந்த ஆள் தான் இதுக்கு முன்னாடி புல்லட்டில் வந்து ரீல்ஸ் பண்ணுற மாதிரில கீழே விழுந்து டவுசரை கிழிச்சிட்டு ரீல்ஸ் பண்ணி காமெடி பண்ணார். இப்போ வந்து சிங்கம் மாதிரி பண்ணுற மாதிரில காமெடி பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஆளை நான் திட்டக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா போலீஸ் ட்ரெஸ் வேறு போட்டிருக்காரா, மரியாதை கொடுத்தே ஆகணும்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், வேலையை மட்டும் பார்த்துட்டு மூடிட்டு போட அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுதுண்ணா. ஆனா உன்னை பார்த்து அப்படி சொல்லணும்னு தோணலண்ணா.
அதான பார்த்து.
கடல்ல இருக்குது நண்டு, எலெக்ஷன்ல ஜெயிச்சா போடுவா துண்டு. மணியோ இப்போ 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2.
ஓ, நீங்கள் அதை கவனிச்சிங்களா? அந்த பொண்ணு வந்து ஹிட்டார் வாசிக்கிற மாதிரிலாம் பண்ணுது. ஓ, இந்த பாட்டில் ஹிட்டார் வாசிக்கிற மாதிரிலாம் பண்ணுவாங்களா? ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இப்படி பார்க்குறேன். இவ்வளோ நாள் இந்த பாட்டு வந்தாலே நான் உங்களுக்கு அந்த ப்ளூ வீடியோ போட்டு காமிச்சிருக்கேன். ஆனால் அந்த ப்ளூ கூட இப்படி பண்ணதே கிடையாதுப்பா. அது பண்ணதே வேறையே.
நீங்க சிங்கம், நான் அசிங்கம்.
அடங்கொம்மால.
நீங்க புலி, நான் எலி.
அடங்கொம்மால.
நீங்க புத்திசாலி, நான் பெருச்சாளி.
கரெக்டா சொன்னீங்க.
இந்த தாயோலி இந்த மாதிரிலாம் பேச மாட்டானே, இன்னைக்கு என்ன புதுசாக உண்மையெல்லாம் பேசுகிறான்? ஒருவேளை காலங்காத்தால பிளாக்ல சரக்கு வாங்கி மோந்து பார்த்துருப்பானோ, அந்த போதையில் எல்லாம் உண்மையும் சொல்கிறான் போல.
இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு, உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன். இனிமேல் அந்த தப்பு பண்ணிடாதீங்களா.
நல்லா ஆடுற, என்னைக்காவது ஒரு நாள் பெத்த அம்மா என் கண் முன்னாடி ஆடி காமிச்சிருக்கியா? என்ன ஆட்டம்! பாப்பா பாப்பா, எப்பவாச்சும் வீட்டுல ஆடி இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
ஆனால் ஒன்றுப்பா, இந்த டான்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் மனுஷ ஜென்மமே கிடையாது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு டான்ஸுக்கு அந்த நாய் அடிச்சு தருமா, அதுவே எவ்வளோ பெட்டருப்பா.
அவன் கிடக்குறான், நல்லா இருக்கு.
எல்லா ஸ்டெப்பும் உனக்கு ஞாபகத்துல இருக்குல்ல? மெயினா இந்த ஸ்டெப் தான் பாத்தியா? Watch me carefully.
என்ன மாஸ்டர், எப்ப பார்த்தாலும் இதே ஸ்டெப்பை போட்டு காட்டிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதானே எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் சப்பு சுப்பு ஜும் ஜும்க்கு சப்பு சுப்பு ஜும். அந்த ஸ்டெப்புக்கு அட் அ டைம்ல எல்லாரும் ரெண்டு காலையும் தூக்கிடுங்க.
வெரி நைஸுங்க.
Thanks.
Very கியூட்டுங்க.
Thank you.
Very very பியூட்டிஃபுல்லுங்க.
Thank you.
நான் உங்களுக்கு சொன்னேங்க.
இவ்வளோ நேரம் இந்த ரீல்ஸை பார்த்தீங்களே, இந்த ரீல்ஸில் வந்த பாட்டு வந்து மலையாளமா தெலுங்கா கன்னடமா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிட்டு போங்க. ஏன்னா எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தமிழ் இங்கிலீஷு இந்த ரெண்டு மொழியில் வந்த பாட்டை மட்டும் தான் கண்டுபிடிக்க தெரியும். மற்றபடி எந்த மொழியும் கண்டுபிடிக்க தெரியாது.
யாருன்னு உனக்கு தெரியாது? நீ கேக்குறதுனால சொல்றேன்.
The next station is
sir Vadakari. வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
Shibuya.
என்ன கழுத்துல கண்ணாடி போட்டிருக்க?
என்ன மாதிரி பூக்கிஸ்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
முக்கியா?
ஆமா.
நம்ம கீழ்ப்பாக்கம் தெரியுமா? கீழ்ப்பாக்கம். நம்ம கீழ்ப்பாக்கத்தில் ஒரு பைத்தியம் வந்து மிஸ்ஸிங்னு சொல்லுவாங்க. அந்த பைத்தியம் இதுவாக இருக்குமோ? ஏன்னா இருக்கிற கெட்டப்பு நடை எல்லாத்தையும் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பைத்தியம் மாதிரி தான் இருக்குது. டக்குன்னு பிடிச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அடைச்சி போடுங்கப்பா, ரொம்ப முத்தி போய் எனக்கு.
சேவை செய்யறதுக்கு பிறந்தவன் அந்த சினேக் பாபு. ஏய் மர்றாய் போ ராஸ்கல்.
அட ஆடியா.
கவர்மெண்ட் மரம் வள மரம் வளர்க்குது, அதையெல்லாம் விட்டு இந்த புதரை வளர்க்குறீங்களா ஐயா? வெட்டுறதுக்கு முன்னால குடுக்கிறியவாறு ஒரு சவுண்டு, இதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
கொண்டாட கண்டுபிடிச்சு கொண்டா ஒரு தீவு, லீவு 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 வேணும் புதிய தீவு.
பெருசுக்கு மீசை பாடிலாம் ஒம்மால வெறித்தனமாக வச்சுருக்காருப்பா. இந்த வயசில் இந்த மாதிரிலாம் பாடி வச்சுருக்காரு நம்ம பெருசு. ஆனால் இப்படி பாடி வச்சுக்கிட்டு குழந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காருப்பா. இந்த வயசில் கூட அந்த இளமை வந்து ஊசலாடுது நம்ம பெருசுக்கு.
நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.